சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழும் துகளாயின பின் பேசானுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ? வீடும் சுரர் மாமுடி வேதமுமெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார்கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ? குரவா குமரா குலிசாயுத கொஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயுமெனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ? சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவாரறிவில் பிரிவொன்றற நின்ற பிரானலையோ? செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னும் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ? மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் கழையும் கிருபை சூழ் சுடரே. மதி கெட்டரவாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிபகத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மொழியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.